அமைச்சர் கே என் நேருவின் துறையில் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து கோடி ஊழல். கடுமையான ஆவணப்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அண்ணாமலை நேரடி சவால் விட்டுள்ளார். ஆனால் இது வெறும் அரசியல் குற்றச்சாட்டா அல்லது ஆதாரங்களுடன் கூடிய பெரிய ஊழல் வெளிச்சத்துக்கா? WhatsApp சாட்சிகள், ஹவாலா பணம், கட்சி நிதி குறிப்புகள் என அண்ணாமலை கூறும் விவரங்களை கவனமாக பார்ப்போம். இன்னைக்கு குற்றச்சாட்டுகள், அதோட பின்னணி, அப்புறம் அரசியல் பரிமாணங்களை முழுமையா பகுப்பாய்வு செய்வோம். கடைசி வரைக்கும் பாருங்க. குற்றச்சாட்டோட முதன்மை என்ன ஆதாரங்கள்? அண்ணாமலை ரெண்டு பெரிய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அது எல்லாமே அமலாக்கத்துறையோட அதிகாரப்பூர்வ கடிதங்களை மேற்கோள் காட்டுது. முதல்ல ரூபாய் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி பணி நியமன ஊழல். இது வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்தது. பொறுப்பு டிஜிபிக்கு அனுப்பப்பட்டுச்சு. அதுக்கான ஆதாரங்கள் என்னதுன்னா, நூத்தி ஐம்பது பேரை குறிக்கும் WhatsApp உரையாடல்களும் பணம் எப்படி பரிமாறப்பட்டுச்சு அப்படிங்கிறதையும் விவரிக்கும் விவரங்கள். இதுக்கான நடவடிக்கைகளா இன்னும் எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு குறிப்பிடுகிறாரு. அடுத்தது ரூபாய் ஆயிரத்தி இருபது கோடி குடிநீர் வழங்கல் திட்ட ஊழல். இது மூணாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்தது. இதுக்கான அதிகாரப்பூர்வமான கடிதம் என்னதுன்னா, இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கங்களை கொண்ட விரிவான கடிதம். இதுக்கான ஆதாரங்கள் என்னதுன்னா, WhatsApp உரையாடல்களும் துபாய்க்கு ஹவாலா மூலம் பணம் அனுப்பப்பட்டதுக்கான விவரங்களும். இங்க முக்கிய குறிப்பு என்னதுன்னா, பல உரையாடல்கள்ல கட்சி நிதி அப்படின்னு குறிப்பிடப்பட்டதாகவும் சொல்லப்படுது. மொத்தமா எவ்வளவு பணம் அப்படின்னு கணக்கு பார்த்தா ரூபாய் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடியும் ரூபாய் ஆயிரத்தி இருபது கோடியையும் சேர்த்தா மொத்தமா ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு கோடி வருது. இதுக்கு அரசு எப்படி பதிலளிச்சது? அதோட அரசியல் பழிவாங்கலையும் பார்த்துருவோம். அமைச்சர் நேருவோட பதில் என்னதுன்னா, இந்த குற்றச்சாட்டுகளை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு தள்ளி விட்டுட்டு எளிதா கடந்து சென்றிருக்காரு. இதுக்கு அண்ணாமலையோட மறுப்பு என்னதுன்னா, மீண்டும் சொல்கிறோம், நேரு துறையில் ஒப்பந்தக்காரர்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை கமிஷன் கொடுத்துள்ளனர் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காரு. அதிகாரிகள் ஏன் மௌனமா இருக்காங்க அப்படின்னா, பொறுப்பு டிஜிபி போட்டுள்ளார் அப்படின்னு குறிப்பிடுகிறாங்க. அதனால யாருமே எஃப்ஐஆர் பதிவு செய்ய தயாரா இல்லை அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. ஊராட்சி துறை குளறுபடி இன்னொரு உதாரணம். அண்ணாமலை இன்னொரு சமீபத்திய சம்பவத்தை முன்வைக்கிறாரு. அது என்ன நிகழ்வுனா, ஊராட்சி துறையில ஊராட்சி செயலாளர் நியமன நேர்காணல். குற்றச்சாட்டு என்னதுன்னா, நியாயமான நேரத்துல நடக்க வேண்டிய நேர்காணல் திடீர்னு ரத்து செய்யப்பட்டுச்சு. தகுதியானவங்க பட்டியல்ல இல்லாம தகுதியற்றவர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. இங்க கேள்வி என்னதுன்னா, யார் யார் எல்லாம் இன்டர்வியூக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு ஒரு பட்டியலை வெளியிட்டு இருக்கிறாரு. என்ன அடிப்படையில இந்த பட்டியலை வெளியிட்டு இருக்கிறாரு அப்படின்னு யாருக்குமே தெரியல. அரசியல் பின்னணியும் அடுத்த கட்ட யுத்தமும். இந்த குற்றச்சாட்டுகள் தொடர் அரசியல் சண்டையின் ஒரு பகுதி அப்படிங்கிறத அண்ணாமலையோட பேட்டியிலையும் மத்த பிரச்சனைகளை தொடுவதன் மூலம் தெளிவாகுது. நீதிபதி சுவாமிநாதன் திமுகவோட எம்பிகள் நீதிபதிய பதவி நீக்க கோரியது பத்தின கடும் விமர்சனம். அடுத்தது வாக்காளர் பட்டியல் எழுபத்தி ஏழு லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டது அப்படின்னு தேர்தல் ஆணையத்தின் அறிக்கையை மேற்கோள் காட்டுகிறாரு. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லட்சியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களோட மனநிலை மாறும், இவர்கள் அதாவது திமுக ஆட்சி போய்விடும் அப்படின்னு முடிக்கிறாங்க. இது வெறும் வெற்று குற்றச்சாட்டா இல்ல வெடிக்கவிருக்கும் குண்டா? அண்ணாமலை மற்றும் பாஜக ஆவணப்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் மூலமா திமுக அரசுக்கு எதிரான ஒரு பெரிய அரசியல் சண்டைய உருவாக்க முயல்கிறார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முன்னோட்டம். அடுத்தது அமைச்சர் நேரு மற்றும் திமுக அரசியல் பழிவாங்கல் அப்படிங்கிற கோணத்துல இத தள்ளி பதிலளிக்காம இருப்பதன் மூலம் சம்பவத்தை முடிக்க முயல்கிறார். இங்க கேள்வி என்னதுன்னா, WhatsApp சாட்சிகள் உண்மையா? அதிகாரிகள் விசாரணை நடத்துகிறார்களா? இது வெறும் அரசியல் கோச்சையா இல்ல உண்மையான ஊழல் வெளிச்சத்துக்கு வருமா? பொதுமக்களுக்கு என்ன? ஊழல் குற்றச்சாட்டுகள் முழுமையான விசாரணைக்கும் வெளிப்படைத்தன்மைக்கும் உட்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது நியாயமான எதிர்பார்ப்பு. உங்களோட கருத்து என்ன? அண்ணாமலை சொல்ற WhatsApp ஆதாரங்கள் உண்மையா இருக்க முடியுமா? இல்ல இது ஒரு அரசியல் தாக்குதலா? இல்ல உண்மையான ஊழல் பிரச்சனையா? இதுக்கெல்லாம் அரசு எப்படி பதிலளிக்க வேண்டும்? கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்க.